கனகன்பட்டியார் கோயில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, ஒரு பைசா கூட செலவில்லாமல் உடம்பு உங்களுக்கு ஏறணுமா? காலையில் எந்திரிச்சிங்க ஐயா, கொஞ்சம் வேப்பங்கொழுது கொஞ்சம் நல்லா மென்று சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பால் ஒரு டம்ளர் நல்லா குடிங்க. மத்தியானம் தயிர் நல்லா சாப்பிடுங்க. நெய் நல்லா சேர்த்து சாப்பிடுங்க. நிலக்கடலையை கொஞ்சம் வறுத்து சாயந்தரம் கருப்பட்டி சேர்த்து சாப்பிடுங்க. கொஞ்ச நாளில் பாருங்க, ரெண்டு வேளை இதை செய்யுங்க, தசை பொடு பொடு பொடுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேங்க ஐயா, இந்த கொள்ளு இருக்குல்ல, கொள்ளு பவுட்ரு கூட கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் அரிசி மாவு கலந்து அதை கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிச்சிட்டு வந்தேன்னு வைங்க, நம்ம உடம்பு கொழு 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 கொழுன்னு வந்துடுவீங்க. ரொம்ப தசைப்பிடிப்பு சீக்கிரமே வரும். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.